ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai Sri Priya channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நானுமே சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி ஒரு பேறுகால குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். பத்திய குழம்புனே சொல்லலாம். இது எப்படி ரெடி பண்ணுறோம், இந்த மிளகாய் தூள் எப்படி ரெடி பண்ணுறோம், குழம்பு எப்படி வைக்கலாம், இது என்னென்ன யார் யார் சாப்பிட்லாம், என்னென்ன விதமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், அது எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் குழந்தை பேர் முடிஞ்சு டெலிவரி முடிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு வந்து நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்க உதவும். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சோம்பு, வடகம் இதெல்லாமே போட்டு தாளிச்சிடுங்க. குழம்ப டெலிவரி ஆனவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ரொம்ப உடம்புலாம் பெயினாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, உடம்பு ரொம்ப அசதியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற இந்த குழம்பை வந்து சிம்பிளாக வச்சு நீங்களுமே சாப்பிட்லாம். உடம்பு வலி, கை கால் வலி இது எல்லாமே இருக்காது. அதே மாதிரி இல்லை நிறைய பூண்டுலாம் சேர்ப்போம். குழந்தை பெற்றவங்களுக்கு நிறைய பூண்டு சேர்த்து கொடுக்கும் போது அவங்களுக்கு பால் நல்லா சுரக்கும். அப்படின்றதால நம்ம இந்த குழம்புல வந்து நிறைய பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு எப்போலேருந்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஆகி 3வது நாள், நார்மல் டெலிவரியாக இருக்கீங்க அப்படின்னா 3வது நாள்லேருந்தே இந்த குழம்பு வந்து வாரத்தில் ஒரு வாட்டியாவது வச்சு சாப்பிடுங்க. இல்லை நீங்கள் சிசேரியன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு அப்புறம் இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த பொடி செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகை எல்லாமே கலந்துருக்கும். அதனால் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ டெலிவரி ஆனவங்க நிறைய பேருக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப அசதியாக இருக்கும், டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, தூங்கிக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். ஆனால் தூங்க முடியாது, குழந்தைக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும், ரொம்ப அசதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சூடான சாதத்தில் இந்த குழம்பு சூடாக ஊற்றி நீங்கள் ஒரு கைப்பிடி வந்து நல்லெண்ணெய் கலந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பால் நல்லா சுரக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது இந்த சின்ன வெங்காயமில். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கேன். உப்பு கலந்து நம்ம சேர்க்கும் போது சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கி வரும். நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய பூண்டு வந்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு வந்து என் குழந்தைங்க எல்லாருமே பூண்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன்.
நான் ஏன் இப்போ இதை வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப டயர்டாக இருக்க சமயத்தில் எங்கள் அம்மா எனக்கு வந்து இதை ஃபுல்லாக அரைச்சி ஒரு வருஷமாக நான் இதை வந்து வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். பையனுக்கு வந்து 2 இயர்ஸ் ஆகுது. எங்கள் அம்மா வருஷம் வருஷம் எனக்கு இதை மாதிரி அரைச்சி கொடுத்துட்டாங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து வச்சு சாப்பிடுவேங்க. இதை ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலெல்லாம் தாளிச்சிட்டு நம்ம இதெல்லாம் போட்டு செய்யும் போது சிம்பிளாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நாட்டு மருந்து கடையில் வந்து இதுக்கான salavaithul க்கு இல்லைன்னா வந்து பேறுகால குழம்புக்கு பொருட்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்கங்க. அதை வாங்கிட்டு வந்து வறுத்துலாம் அரைக்கணும். அதை பெரியவங்க கிட்ட இருந்து செய்வாங்க. எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு அரைச்சி கொடுக்கறது. உங்களுக்கு வேணும்னான்னு சொல்லுங்கள். நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட எப்படியெல்லாம் ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு அங்கே போனேன் அப்படின்னா அந்த வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். இல்லை எங்கள் அம்மா கிட்ட கேட்டுட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இந்த தூளில் கலக்கிறாங்க அப்படின்றதையும் நான் கேட்டு சொல்கிறேன். இப்போ வந்து 2 பழுத்த தக்காளி வச்சுருக்கேன். அது எல்லாமே கலந்து நல்லா வதக்கிக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்துக்கிறேன். நல்லா கலரி விட்டுட்ட பிறகு நம்மளோட ஓன் ப்ராடக்டான பிரியா சத்து சமையல் நிறைய ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் ஓனாகவே வந்து இதை பண்ணிகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட வந்து sprouted health mix, ABC malt, sprouted ragi, கருப்பு கவுனி அரிசி, மில்லட்ஸில் லட்டு வெரைட்டிஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹெர்பல் ஷியக்காய் பவுடர் இப்போ வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரியான ப்ராடக்ட் உங்களால் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். அது ஹாய்னு ஒரு மெசேஜும் இல்லை காலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுப்பேன். இந்த ப்ராடக்ட் எதுவுமே வந்து நான் ப்ரிசர்வேட்டிவ் கலக்காமல் எந்த கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரல் ஸ்வீட்னஸ் போட்டு செஞ்சிட்ருக்கேன். பேறுகால மருந்து தூள் இதுதாங்க. இதில் வந்து நிறைய மூலிகையெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறதால நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அசதியாக இருக்க உடம்பு கூட நல்லா பிரிஸ்காக ஆக்கும் இந்த குழம்பு தூள். இதில் வந்து நம்ம காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருப்பாங்க. ஏன்னா டெலிவரி ஆன பிறகு காரம்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது. இது மிளகோட அளவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரம் வந்து மிளகாயோட காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சமாக வேணால் ஆட் பண்ணிக்கலாம். டெலிவரி ஆனவங்களுக்கு நிறைய காரம்லாம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும் அவங்களுக்கு.
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை குழம்பு நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து திட்டமாக தாங்க வச்சுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். இது கூடவே வந்து இது ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம், அப்படியே வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். புளியோட வாசனை இல்லாமல் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த salavaithul கால மருந்து குழம்போட தூளோட வாசனையே வந்து நார்மல் நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளை விட பயங்கர வாசனையாக இருக்கும். மூலிகை மாதிரி வாசனை வரும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நீங்கள் குழந்தை பெற்றிருக்கீங்க, உங்களுக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். இதுதாங்க நம்ம பேருக்கால மருந்து குழம்பு. இது சூடான சாதத்தில் சூடாக போட்டு நம்ம சாப்பிடும் போது உடம்பே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த குழம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்பு ரிலாக்ஸாக ஆகிடும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வெறும் பூண்டு வெங்காயம் மட்டும் தான் சேர்த்து இந்த குழம்பு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணா முருங்கைக்காய் இந்த மாதிரி கூட குழம்புல போட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லது தான். அன்னைக்கு நான் வந்து பீட்ரூட் பொரியல், சாதம், மருந்து குழம்பு இதுதான் வச்சு அன்னைக்கு டேவை வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டுக்கு பக்கத்துலேயே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஹைப் கொடுத்து உங்களோட பாயிண்ட்ஸையும் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.